வணக்கம், நான் உங்களோட அன்பு செல்வன் பேசுகிறேன். திண்டுக்கல்லில் தாய் மாட்டுத் தீவன கம்பெனிங்கிற ஒரு நிறுவனம் நம்ம சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம எங்களோட மாட்டுத் தீவனத்தில் நிறைய புரதச்சத்து, மினரல் மிக்சடு எல்லாமே ஆட் பண்ணி தமிழ்நாடு பூராமே கொடுத்து வெற்றிகரமாக நம்ம வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய பண்ணையாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மணிமகுடம் சூட்டுற மாதிரி சைலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தயார் பண்ணுறோம். சைலேஜ்னால் ரொம்ப தரமாக அதில் என்ன கண்டென்ட் வந்து கொடுத்தா மாடு எவ்வளோ சிறப்பாக செயல்படும், எவ்வளோ அதிகமாக பால் கறக்கும், மாட்டு தீவனத்தை பற்றி கவலையே இல்லாமல் நம்ம தீவனமும் சைலேஜும் வாங்கி போட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நம்ம கொண்டு வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டை நாங்கள் வாங்குகிற தட்டையை உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், கருதுகள், அதாவது ஒரு தட்டையில் வந்து 3லேருந்து 4 கருதுகள் கண்டிப்பாக கம்பல்சரியாக இருக்கணும். அந்த மாதிரி தட்டையில் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். தூளாக வாங்காமல் ஏற்கனவே காட்டிலேயே வெட்டி.